கலியுக ஜோதிட உலக நண்பர்களுக்கு வணக்கம். ஜோதிடத்தில் ஒரு வித்தியாசமான ஒரு பகுதி ஆண் காலம் பெண் காலம் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க ஜோதிடத்தில். அது என்னன்றத ஜோதிடர்கள் ஒரு பக்கம் தேவையில்லாமல் குழப்பிட்டு இருக்காங்க. பொதுமக்களும் இது உண்மையானது மாதிரி நம்ம நினச்சிக்கிறாங்க. அந்த விளக்கத்தை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். மொத்தம் ஏழு கிரகம் இருக்குது. அது இல்லாமல் நம்ம 2 கிரகத்தை வந்து அந்த நேரல் கிரகங்கள் அப்படின்றது ராகு வச்சுக்கிறோம். இந்த 7 கிரகத்தை ஆண் பெண் அலி அப்படின்றத பிரிச்சுக்கிறாங்க. ஆண்ன்றது தனி, பெண்ணும் அலியும் ஒரு இனம். அப்போ ஆண்ன்றதுன்னா சூரியன், செவ்வாய், வியாழன். அதாவது ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, இது வந்து ஆண் நாள், ஆண் கிரகம் அப்படின்றது. அடுத்து திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, இது நாலும் பெண் கிரகங்கள். அதாவது திங்கள், புதன், வெள்ளி வந்து பெண் கிரகம். திங்கள் வெள்ளி பெண் கிரகம், புதனும் சனியும் அலி கிரகம். அதனால் அலி 2, பெண் 2, மொத்தம் 4 இருக்காங்க. அவங்க ரெண்டும் ஒரே கட்சி தான், ஒரே இனம் தான். அதனால 2 வகையாக பிரிச்சாச்சு. அப்போ இதுல ஆண் காலம் பெண் காலம் அப்படின்றது என்ன சொன்னா, ஞாயிற்றுக்கிழமை இருக்கு இல்லையா, ஞாயிறு, செவ்வாய், வியாழன், இந்த 3 நாள் ஆண் கிரகம்ன்றதுனால அன்னைக்கு முதல் 1 மணி நேரம், முதல் அரை மணி நேரம், இந்த 1 மணி நேரத்தை பிரிச்சுவாங்க. 1 மணி நேரம்ன்றது ஓரையா பிரிச்சுவாங்க. அப்போ அதில் என்ன பண்ணுவாங்க, அந்த 1 மணி நேரத்தை ரெண்டா பிரிச்சுவாங்க. ரெண்டா பிரிச்சு அன்னைக்கு முதல்ல ஆரம்பிக்கிறது ஞாயிற்றுக்கிழமை ஆண் நாள், ஆண் கிரகம் அப்படின்றதுனால ஒரு 6ல இருந்து 6:30 வரைக்கும் அது வந்து ஆண் கிரகத்தினுடைய நேரம், ஆண் நாள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அப்போ ரெண்டாவது பகுதி என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த 6:30 முதல் 7 வரைக்கும் இருக்கிறது பெண் காலம் அப்படின்னு இருக்கும். அதே போல தொடர்ந்து 6, 6:30, 7, 7:30, 8, 8:30, இந்த 1 மணி நேரத்தில் முதல் அரை மணி நேரம் எல்லாமே ஆண் காலம். அதே போல 6:30 7, 7:30 8, 8:30 9, இதெல்லாம் வந்து தொடர்ச்சியாக 12 மணி வரைக்கும் தான், பகல்லையும் சரி இரவுலையும் சரி. அதனால தொடர்ச்சியாக இந்த 1 மணி நேரத்தில் ரெண்டாவது பகுதி வர்றதெல்லாம் பெண் காலம். ஆண் நாளில் முதல்ல வர்றது ஆண், ரெண்டாவது அரை மணி நேரம் பெண், இப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதிமுறை வச்சுக்கிறாங்க. அதே போல திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, இது பெண் அலி கிரகம் இருக்கு இல்லையா. அதனால இதுல என்ன பண்ணுவாங்கன்னா முதல் அரை மணி நேரம், அப்போ 6ல இருந்து 6:30 மணி வரைக்கும் அது வந்து பெண் காலம். ஏன்னா பெண் ஆள்றதுனால முதல் அரை மணி நேரத்தை பெண் காலத்துக்காக ஒதுக்கிடுவாங்க. அப்போ 6:30லேருந்து 7 மணி வரைக்கும் ஆண் காலம்னு பேரு. அதே போல உங்களுக்கு 7, 7:30, 8, 8:30, 9, 9:30 இதெல்லாம் பெண் காலம். ரெண்டாவது பகுதி வந்து 6, 6:30 7, 7:30 8, 8:30 9லாம் வந்து ஆண் காலம். அப்போ எந்த நாள் இருக்குதோ ஆண் நாள்னா ஆணுக்கு முக்கியத்துவம், பெண் நாள்னா பெண்ணுக்கு முக்கியத்துவம். இப்படி என்ன பண்ணிருக்கிறாங்க, 2 வகையாக பிரிச்சுக்கிறாங்க.
இது என்ன பண்ணாங்கன்னா ஜோதிடத்தில் கொண்டாந்து ஒரு பக்கம் சேர்த்துட்டாங்க. இப்போ குழந்தைங்களா பிறக்குது. இப்போ குழந்தை பிறக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, முன்ன ஜோசிட்டு வருவாங்க, இந்த தேதியில இந்த கிழமையில இந்த நேரத்தில் ஒரு குழந்தை பிறந்தது, அது ஆனா பொண்ணா சொல்லு அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. அப்ப ஜோதிடர் என்ன பண்ணுவாரு, நீங்க இப்போ குழந்தை பிறந்த நேரத்தை கிழமை பார்ப்பாரு, இது ஆண் கிரகமா பெண் கிரகமான்னு பார்ப்பாரு. பார்த்துட்டு ஆண் கிரகம்னா முதல் அரை மணி நேரத்தில் பிறந்ததுன்னா பையனா பிறந்திருக்கும் அப்படின்னு, ரெண்டாவது அரை மணி நேரத்தில் பிறந்திருந்தா பொண்ணா பிறந்திருக்குன்னு. அவங்களும் ஆமான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இது ஒரு காலமா ரொம்ப காலமா நடந்துட்டு இருக்குது. இப்பவும் இது தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து நகர்ப்புறத்துல வந்து சில விஷயங்களை மாற்றம் பண்ணியிருந்தா விட கிராமப்புறத்துல இந்த சந்தேகம் பிரச்சனைலாம் நிறைய இருக்கிறாங்க. இதுக்கு தெளிவான விடையெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. சிக்கல் தான் இன்னும் சிக்கல் தான் அதிகமாக வந்துட்டு இருக்குது. அப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த aan kaalam pen kaalam சொல்லி வச்சா அப்போ திங்கக்கிழமை ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு குழந்தை வந்து பிறகுது, 6லேருந்து 6:30 மணி வரைக்கும் பிறந்ததுன்னா அப்போ அந்த நேரத்தில் பிறந்தது வந்து ஆண் குழந்தையா பிறந்திருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஞாயிற்றுக்கிழமை 6:35க்கு ஒரு குழந்தை பிறந்ததுன்னு சொல்லிட்டு நீங்கள் குழந்தை கொடுக்குறீங்க. ஜோதிடர் பார்த்துட்டு என்ன பண்ணுவார், 6லேருந்து ஞாயிற்றுக்கிழமை 6 to 7 வந்து உங்களுக்கு பெண் கிரகம், அதனால இந்த நேரத்தில் பொண்ணு தான் பிறந்திருக்குன்னு. நீங்கள் இல்லைங்க பையன் தான் பிறகுதுன்னு சொல்லியிருப்பீங்க. அப்போ ஜோதிடர் என்ன பண்ணுவார், ஞாயிற்றுக்கிழமையில ஆண் கிரகம் 6லேருந்து 6:30 வரைக்கும் தான் ஆண் நாள், 6:30 மணிக்கு மேலே பெண் நேரம் ஆரம்பிச்சிடும். அதனால நீங்கள் 6:30 மணிக்கு மேலே பிறந்தா பொண்ணாக தான் பிறந்திருக்கணும். அப்போ உங்களுக்கு கணக்கு தப்பு, ஏதோ டைம் தப்பாக சொல்லிக்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, 6:35ன்னு போடாதீங்க, 6:30ன்னு போடுங்க, 6:30க்குள்ளே போடுங்க. அப்போ தான் நீங்கள் ஆண் காலத்தில் வரும். இந்த மாதிரி ஆண் காலத்தில் தான் ஆம்பளை பிள்ளை பிறக்கும், பெண் காலத்தில் தான் பெண் பிள்ளை பிறக்கும்னு சொல்லிட்டுலாம் ஜோசியரெல்லாம் அடிச்சு சொல்லிட்டு இருக்காங்க. இது உண்மையான்றது பொதுமக்கள் நீங்க பாருங்க. இன்னைக்கு பெரிய பெரிய மருத்துவமனையில நீ சென்னையிலயோ சேலத்திலேயோ பாண்டிச்சேரியிலயோ போனீங்கன்னா பெரிய பெரிய மருத்துவமனையில ஒரு அரை மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா 10-20 பிள்ளைங்களா வந்துட்டு இருக்குது. இந்தாண்டா பையன் பிறக்கும், அந்த பொண்ணு பிறக்கும், எல்லாமே கலந்து பிறந்துட்டு இருக்காங்க. நீங்க வரையறதுல அரை மணி நேரத்தில் பிறக்கல. நீ ஜோசியர் சொல்றது சாஸ்திரம் சொன்னது இருக்கட்டும், ஜோதிடர்கள் சொன்னது இருக்கட்டும், நீங்க நடைமுறையில பாருங்க. ஏன்னா நடைமுறையில் இருக்கிறத சொல்லுங்க. நீ நாங்க சாஸ்திரத்துக்கே போக வேணாம், சாஸ்திரம் சொன்னதை ஒரு பக்கம் எடுத்துக்கோங்க, நடைமுறை வாழ்க்கையில நடக்குதான்னு பாருங்க. அப்பதான் தெளிவு வரும், எப்பதான் விடை காண முடியும், அப்பதான் ஏத்துக்கோங்க. இல்லைன்னா நாங்க எத்தனை இன்னும் 1000 வருஷம் ஆனா கூட இந்த சிக்கல்லாம் யாருமே தீர்க்கறதுக்கெல்லாம் யாருமே இல்லை. நாங்கள் அந்த சிக்கலை இதோட தீர்க்கணும், இந்த யுகத்திலே நம்ம தீர்க்கணும், இந்த பிறவில நம்ம தீர்க்கணும், இந்த பகுதியில நம்ம தீர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளவு பெரும் முயற்சி பண்ணி நம்ம எடுத்துட்டு இருக்கிறோம். அதனால ஒரே மருத்துவமனையில இந்த பக்கம் 2 பொண்ணுங்க பிறகுது, அந்த பக்கம் 2 பையன் பிறகுறான், நான் அவ பல பேர் பிறகுறாங்க. ஆண் பெண் எல்லாமே கலந்து தான் பிறக்கிறாங்க. அதனால வந்து ஆண் ஒரு நாள்ல வந்து ஆண் கிரகத்துல வந்து ஆண் பிள்ளை தான் பிறக்கும், பெண் காலத்துல வந்து பொம்பளை தான் பிறக்குன்றதெல்லாம் நான் நிச்சயமா 100க்கு 100 வந்து கிடையவே கிடையாது.
எல்லா நிகழ்ச்சியுமே இந்த கிரகங்கள்லாம் எது கொடுத்தாங்கன்னா, நீங்கள் ஒரு செயல் செய்யறதுக்கு மட்டும்தான் கொடுத்தாங்க. அது எப்படி இப்போ வந்து ஒரு கீழ்நோக்கு நாள் இருக்குது. அப்போ கீழ்நோக்கு நாள்னா அந்த நட்சத்திரத்தில் நீங்கள் பூமிக்கு அடியில் விளையக்கூடிய பயிர்கள்லாம் நம்ம வந்து பயிர் பண்ணால் நல்லா சிறப்பாக விளையும். அப்போ ஈர்ப்பு விசை வந்து அதிகமாக இருக்கும். அப்போ அந்த கிழங்கு நல்லா கிழங்கு வகையில் கீழே இழுத்து நல்லா பெருத்து நமக்கு வந்து பயன் கொடுக்கும். அப்படின்றதுனால அந்த கீழ் நோக்கு நாளில் பூமிக்கு அடியில் விளையக்கூடிய தாவரங்களை பயிர் பண்ணுங்க அப்படின்னு கொடுத்தாங்க. அப்போ மேல் நோக்கு நாளில் நீங்கள் என்ன பண்ணுங்க, கம்பு, சோளம், கேழ்வரகு எல்லாமே நமக்கு வந்து பூமிக்கு மேலே விளையக்கூடிய தானியங்கள். ஏன்னா அப்போ அந்த பழம், மரம் இது எல்லாமே வந்து மேல் நோக்கு மேலே வருது. அப்போ அந்த மேல் நோக்கினால இழுவிசை இருக்கும்போது அந்த மேலே வரக்கூடிய, மேலே காய்க்கக்கூடிய, மேலே பழுக்கக்கூடிய நீங்கள் தாவரங்கள்லாம் பயிர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கூடுதலாக பலன் கிடைக்கிறதுக்காக என்ன பண்ணாங்க, கீழ்நோக்கு நாளில் பூமிக்கு அடியில் விளையக்கூடிய தாவரங்களையும் மேல்நோக்கு நாளில் பூமிக்கு மேலே விளையக்கூடிய பயிர் விளைச்சல் கொடுக்கக்கூடிய பயிர்களையும் நீங்கள் பண்ணணும்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. சரி, சமநோக்கு நாள் இருக்குது. அப்போ அது எதுக்கு வச்சாங்கன்னு சொன்னால், இப்போ கடகம் எடுக்கிறோம், அதுக்கு கீழ் நோக்கு நாள் பார்ப்பாங்க. அப்போ மேலே நம்ம கட்டடம் எழுப்புவாங்க, அதுக்கு மேல் நோக்கு நாள் பார்ப்பாங்க. வாசக்கால்னு ஒன்று வைப்பாங்க. ஏன்னா அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா சமம், ஏன்னா அது வந்து சமமாக இருக்கிறது, ஏன்னா மேலே போகாது கீழே போகாது. அப்போ அதுக்காக தான் என்ன பண்ணுறதுன்னா சமமாக இருக்கிறதுனால சமநோக்கு நாளில் இந்த வாயிற்படி வந்து வைப்பாங்க. இப்படி ஒன்று ஒன்றுக்கும் நம்ம என்ன பண்ணாங்க, அந்த எந்தெந்த நாளில் என்ன மாதிரி செயல் செய்யணும் அதுக்காக வச்சாங்க. அதே போல் ஒரு வேலையை ஆரம்பிச்சோம்னா ஆண் நாளில் ஆண் கிரகத்தில் எந்த வேலையை ஆரம்பிக்கணும், பெண் கிரகத்தில் எந்த மாதிரி வேலையை ஆரம்பிக்கணுன்றது நாம் வேலையை செய்யறதுக்கோ அந்த வழிமுறை பண்ணுறதுக்கோ மட்டும்தான் இந்த நேரத்துக்கு கொடுத்தாங்க வழியே குழந்தை பிறக்கிறதுக்கும் ஆண் காலம் பெண் காலத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அப்படி யாராவது எந்த ஜோசியராவது சொன்னாங்கன்னா நிரூபிக்கலாம். எத்தனை ஹாஸ்பிட்டலுக்குனாலும் போய் நேருக்கு நேர் வந்து நிரூபிச்சு உண்மையா பொய்யான்றது நம்ம வந்து பார்த்தோம்னா நீ காட்டலாம். மற்றதெல்லாம் சில விஷயத்தை ஜோசியில காட்ட முடியாது, இது நிரூபிச்சு காட்ட முடியும். அப்படிப்பட்ட உண்மை அது. இன்னமும் மக்களை குழப்பம்னா, இன்னமும் அந்த பழைய கணக்கு போனாங்கன்னா ஜோதிடர்கள் சொன்னது வேற, சித்தர்கள் சொன்ன கருத்துக்கள் வேற. இன்னைக்கு நம்ம தவறா புரிஞ்சுக்கிட்டு முன்ன காலத்துல தேவையில்லை, இவன் தெரியாது, மக்கள் ஏதாவது போனாங்க வந்தாங்க பிரச்சனை இல்லை, ஜோசியத்து மேல நம்பிக்கை கிடையாது, அதிகமாக பழக்க வழக்கமும் கிடையாது. இப்ப மக்கள் வந்து முழுக்க முழுக்க ஜோதிடத்தை வந்து நம்புறாங்க. அப்ப நம்பும்போது ஜோதிடர்களும் தெளிவான உண்மையை சொல்லணும், உண்மையை சொல்லணும். தெரியாத போய் நம்ம தெரிஞ்ச மாதிரி சொல்லக்கூடாது. தெரியாம இருந்தா கூட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லையா ஒவ்வொரு ஜோதிடரும் சிந்திச்சு பாருங்க. இப்படிதான் அந்த அரை மணி நேரத்துல ஆண் பிள்ளை பிறகுதா, அரை மணி நேரத்துல பெண் குழந்தை பிறகுதான்னு சொல்லி பாருங்க. நீங்க உங்களுக்கே தெரியும். அப்ப நம்ம மனசாட்சிக்கு தெரிஞ்சு கூட நம்ம தப்பு பண்றோம், தெரிஞ்சு நம்ம வந்து தேவையில்லாத ஒரு பொய்யை நம்ம வந்து சொல்றோம். அதனால தெரியாத இருக்காங்க, அது வேற. கலை வந்து கடல், எவ்வளோ விஷயம் இருக்குது. அதனால எல்லாம் தெரிஞ்சவங்க யாரும் கிடையாது. ஆனா இது நிரூபிக்கப்பட்ட உண்மை, நாம என்ன கண்ணால் பார்க்கக்கூடிய உண்மை, எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடிய உண்மை. அன்னைக்காக ஊர்ல அவங்க வீட்டுல குழந்தை பிறந்தது, இன்னைக்கு எல்லாருமே நான் அது அரசு மருத்துவமனைனா சொல்லவே தேவையில்ல, அங்க வந்து ஆயிரக்கணக்கான பேர் வந்து அட்மிட் ஆகுறாங்க, அவ்வளவு குழந்தைங்க பிறகுறாங்க. அதில் நேராக நம்ம போயிட்டு உண்மையை பார்த்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம், அவ்வளவு விஷயம் இருக்கிறாங்க.
ஆனால் ஒவ்வொரு கலையையும் அந்தந்த கலை குறிதான் போற்றி வழக்கம் செய்யும் தொழிலை தெய்வம் இருக்கிறாங்க. ஆனால் எல்லா கலையை விட ஜோதிடன்றது ஒரு ஆசான ஜோதிடர் அப்படிப்பட்ட பெருமையான கலை. இது ஒரு உலகத்துக்கே சிறப்பு வாய்ந்த பகுதி. அரசனுக்கே நம்ம வழிகாட்டக்கூடிய நெறிப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை வந்து ஜோதிடர்கள் பெற்றிருந்தாங்க. அப்படிப்பட்ட ஜோதிடர்கள் இன்னைக்கு நம்ம தேவையில்லாம குழப்பி நம்ம பண்ணக்கூடாது. இந்த ஜோதிடத்துடைய சிறப்பையும் இந்த கலையினுடைய சிறப்பையும் இந்த கலைவானுடைய சிறப்பையும் நீங்க வந்து பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நம்ம இன்னும் சமுதாயத்தை சிறப்பாக கொண்டு போகணும், அறிவு விளக்கத்தை கொண்டு போகணும், உண்மையை கொண்டு போகணும். ஜோதிடர்களும் தெளிவா நம்ம உணரணும், பொதுமக்களுக்கும் உண்மையை உணர்த்தணும். எல்லா ஜோதிடர்களும் ஒரே கருத்தை சொல்லணும், ஒரே உண்மையை சொல்லணும். அந்த இடத்துக்கு வாங்க, அப்பதான் கலைக்கும் பெருமை. நமக்கு எல்லா எத்தனை கோடி பேர் பிறந்தாலும் இந்த ஜோதிடத்தை பயன்படுத்தக்கூடிய சக்தி, ஆற்றல், சிறப்புன்றது யாருக்கு அமைஞ்சிருக்குதோ அவங்க தான் இதை பண்ண முடியும். எல்லாரும் இதை பயன்படுத்த முடியாது. அப்பேற்பட்ட வரம் நம்ம வாங்கி வந்துக்கிறோம், அப்பேற்பட்ட சிறப்பை நம்ம பெற்றுக்கிறோம். அப்ப அந்த வரத்தை நம்ம இந்த பிறவில சிறப்பாக அடையிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தெரிஞ்சுக்கோ, நிறைய விஷயத்த பாருங்க, கேளுங்க, தெரிஞ்சுக்கிட்டு நம்ம தெரிஞ்ச உண்மையை நீங்க வெளிப்படுத்துங்க. இதுதான் இந்த பிறவிக்கு நம்ம மனிதருக்கு மக்களுக்கு செய்யக்கூடிய சேவை. மக்கள் சேவையே மகேசன் சேவைன்னு இருக்கிறாங்க. அதில் மக்களுக்கு அவங்களுக்கு தெளிவான விளக்கத்தை, தெளிவான அறிவை, தெளிவான உண்மையை கொடுத்தா அதுவே நமக்கு பெரும் புண்ணியம் அது. அதனால இந்த உண்மையை உணர்ந்து இனிமே என்ன பண்ணுங்க, இந்த ஆண் காலம் பெண் காலத்துல தான் குழந்தை பிறக்கும். அதனால இந்த நேரத்தில் பிறந்தா அந்த அட்ஜஸ்ட் பண்றது நேரத்தை வந்து நீங்க 5 நிமிஷம் 10 நிமிஷம் முன்னாடி தள்ளி போறதோ இல்லை பின்னாடி தள்ளி போறதோ வேண்டாம். அப்ப ஜாதக ரீதியா அவங்க பிறக்கும்போது உண்மையிலேயே என்ன நேரத்துன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி கணக்கெடுத்துக்கங்க. அப்படி அந்த ஜாதகம் பார்க்கும்போது என்ன பண்ணுவாங்க, ஒரு சில பேர் இந்த ராசி ஒரு முடிய நேரத்தில் பிறக்கும் ஒரு குழந்தை, அப்ப அந்த மாதிரி பிறக்கும்போது மட்டும் என்ன பண்ணோம், ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் நீங்கள் வித்தியாசம் வரும், சிக்கல் வரும், ரெண்டு லக்னம் சேர்ந்த மாதிரி வருவாங்க. அப்ப மட்டும் நாங்கள் என்ன பண்ணோம், உங்களை கடந்த கால நிகழ்ச்சி, இப்ப நடக்கிற நிகழ்ச்சி இதெல்லாம் வச்சு நாங்கள் என்ன பண்ணோம், எந்த லக்னத்துல ராசியில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் வித்தியாசம் வரும்போது அதை நாங்கள் சரி பண்ணணும். அதுதான் உண்மை. மற்றபடி ஆண் காலம் பெண் காலத்துக்காக நேரத்தை வந்து மாத்தாதீங்க, ஜோதிடர்களும் மாத்தாதீங்க, பொதுமக்களும் அந்த மாதிரி அந்த நம்பிக்கை வேண்டாம். நீங்க என்ன நேரம் பிறக்குதோ அந்த நேரத்தை சரியா கொடுங்க. அதுல ஏதாவது ஒரு நிமிஷம் நிமிஷம் வித்தியாசம் இருந்தா மட்டும் கணக்குல வித்தியாசமா இருந்து நடைமுறையில வித்தியாசமா இருந்ததுன்னா நம்ம ஒரு நிமிஷம் நிமிஷம்லாம் மாற்றங்கள் வர மாதிரி இருந்தா நீங்க பண்ணிக்கலாம், இல்லைன்னா அது கூட பண்ண தேவையில்ல. அதனால இந்த உண்மையை தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் நிறைய உண்மைகள் நாங்கள் வந்து வெளிப்படுத்துறோம். அதில் இந்த KALIYUGA JOTHIDA ULAGATHUKKU subscribe பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க மற்றவங்களுக்கும் இந்த விளக்குப்படுத்துங்க. எல்லாருக்கும் உண்மையை தெரியட்டும். தேவையில்லாம சந்தேகத்தில் நிவர்த்தி பண்ணிட்டு தெளிவான வழியில நம்ம வந்து வருவோம். இன்னைக்கு அறிவியல எவ்வளோ படிக்கிறோம், எவ்வளோ முன்னேற்றம் அடைகிறோம், ஜோதிடத்தில் மட்டும் நம்ம பின்னோக்கி போயிட்டே இருக்கிறோம்னா நாளுக்கு நாள் குழப்பம் வந்துட்டு இருக்குது. இதெல்லாம் தெளிவுபடுத்துறதுக்காக அந்த வழி கொடுத்துக்கிறாங்க. உண்மையை உணருங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.